என் இனிய தோழர்கள் மற்றும் தோழிகள் அனைவருக்கும் Panchanga neram யூடியூப் சேனல் சார்பாக வணக்கம்ங்க. நாம் இந்த பதிவில் மகரம் ராசிக்காரர்களுக்கு வரப்போகும் நாட்கள் எப்படிப்பட்ட நாட்களாக அமைஞ்சிருக்கு என்பதையும், என்ன விளைவுகள் உங்களுக்கு ஏற்பட போகுது, என்ன செய்தால் அந்த விளைவுகளிலிருந்து நீங்கள் மீண்டு வர முடியும் என்பதை தான் நாங்கள் இந்த பதிவில் உங்களுக்காக சொல்லியிருக்கோம். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக அமையுங்க. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மேலும் மகரம் ராசிக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட மாதம், என்ன நல்ல பலன்கள் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் பார்க்காதவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தா உங்களோட பொருளாதாரம் நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிறந்த மாதம்னே சொல்லலாங்க. அதன் பிறகு ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு நல்ல செய்தி கூடிய விரைவில் உங்களை வந்து சேருங்க. நீண்ட நாளாக பொருளாதாரத்தில் உங்களுக்கு இது வரைக்கும் இருந்துட்டு வந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைஞ்சிடுங்க. மேலும் உங்களுக்கு பண பரிவர்த்தனை எப்படி இருக்குன்னு பார்த்தா உங்களுக்கு நீங்கள் நினச்சபடியே அதிக அளவில் உங்களது தொழில் மேம்பட்டு சிறப்பாக தொழில் அமைஞ்சு உங்களுக்கு பண பரிவர்த்தனை நல்லாவே நடக்குங்க. மேலும் இந்த நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு நடைபெற முருகப்பெருமான் வழிபாட்டை மேற்கொண்டு வந்தீங்களா, அந்த முருகப்பெருமான் உங்களது தொழில் மற்றும் குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை நிலவ உறுதுணையாக இருப்பாருங்க. மேலும் உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றால் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல முருகப்பெருமானுக்கு போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அந்த முருகப்பெருமானோட முழு அருளுமே உங்களுக்கு கிடைச்சி நலமுடன் வாழ நாங்கள் எங்களது சார்பாக பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். மேலும் வந்துட்டு ஒவ்வொரு விஷயத்திலுமே நீங்கள் சற்று கவனமாக இருக்கணுங்க. நமக்கு எல்லாமே நல்ல நேரம் நல்ல காலம் அப்படிலாம் இல்லைங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே ஒரு வேலையை தொடங்கும் முன்னாடியும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த வேலையை சிந்திச்சு இது கரெக்டானு சொல்லி யோசிச்சுட்டு அந்த வேலையை செய்யணுங்க. வேலை தொடர்பாக உங்களுக்கு இந்த மாதம் இடமாற்றம் ஏற்படவுமே உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. இதுவரைக்கும் உங்களோட தொழிலில் இருந்து வந்த போட்டிகள் அனைத்துமே விலகி நல்ல முன்னேற்றம் ஏற்படும் மாதம் இந்த மாதம்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட முயற்சிகளை, அதாவது நீங்கள் ஒரு வேலை செய்யும்போது முயற்சி மேற்கொள்ளும் பொழுது அதிக அளவில் கவனம் செலுத்தினா ரொம்ப நல்ல பலன்கள் எல்லாமே அடைய முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் உங்களது உடல்நிலை சீராக இல்லைன்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு எல்லாமே இது ஒரு அமோகமான மாதம்னே சொல்லலாம். ஏன்னா உங்களோட ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. மருத்துவ செலவுகள் குறைந்து மகிழ்ச்சியுடன் வாழ்வதற்கு ஒரு சிறந்த மாதம்னே சொல்லலாங்க இந்த மாதத்தை. அது மட்டும் இல்லாமல் உங்களது குடும்பத்தில் சிறு சிறு வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் ரொம்பவும் வீடுகள்லையுமே கவனமாக இருக்கணும். எந்த ஒரு வார்த்தையை பேசுறதுக்கு முன்னாடியும் அந்த வார்த்தையை சொன்னால் எவ்வளவு பாதிப்பு வரும் அப்படிங்கிறத யோசித்து பேசணும். மேலும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து பொறுமையுடன் பேசுவது உங்களுக்கு நன்மையை தருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் மேலும் சிறந்த மாதமாக திகழ்வதற்கு நீங்கள் பைரவர் வழிபாடை மேற்கொள்வதும் உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. ஏன்னா நீங்கள் செய்யும் தொழிலில் ஏற்படும் தடைகளிலிருந்து விடுபட பைரவருமே உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாருங்க.
பிறகு மாத பிற்பகுதி உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தா பணப்புழக்கம் கணிசமாக அதிகரித்து காணப்படுங்க. இதன் மூலம் என்ன நடக்கும்னு பார்த்தா சுப செலவுகள் அதிகரித்து காணப்படும். உங்களது வீடுகளில் உங்களோட உறவினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட முன்னேற்றத்துக்காக வழிவகைகளை நீங்கள் வகுத்து அந்த வேலையை செய்யும்போது சிறந்த ஒரு பலனவே அது கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த மாதம் புதிய ஆடை ஆபரணம் எல்லாமே வாங்கிறதுக்கான யோகம் உங்களுக்கு இருக்குது. மேலும் முக்கியமாக ஒரு விஷயம், பிரிஞ்சிருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர்வதற்கு ஒரு சிறந்த மாதம்னே சொல்லலாங்க. விட்டு கொடுத்து போங்க, கவனமாக பேசணும்னு சொல்லியிருக்கோம். இது வரைக்கும் பிரிஞ்சிட்டு இருந்த கணவன் மனைவி இருந்தாலுமே இப்போ நீங்கள் ஒரு சுமூகமான பேச்சுவார்த்தை நடத்துவதன் மூலம் உங்களுக்கு ஒரு சிறந்த மாதம்னே சொல்லலாங்க இந்த மாதத்தை. அதன் பிறகு ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு எல்லாமே கண்டிப்பாக இந்த மாதத்தில் உங்களுக்கு எல்லாமே குழந்தை பாக்கியம் கிடைக்கும் வாய்ப்புமே இருக்குது. நீங்கள் இது வரைக்கும் ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிட்டு இருக்கவங்களா இருந்தால் கூட இந்த மாதம் முறையாக அதை செய்யுங்க, கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். இல்லை இல்லை ட்ரீட்மெண்ட்லாம் போகலை, வீட்டில் தான் இருக்கோம் அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் கடவுளை மனமுருகி வேண்டிக்கோங்க. முருகன் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். சஷ்டி விரதம் எல்லாமே நீங்கள் இருக்கிறது மூலம் இந்த மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்குங்க. மாத பிற்பகுதியில் சிலருக்கு எல்லாமே எப்படி இருக்கும்னு பார்த்தா புதிதாக வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லி கனவு கண்டுட்டு இருந்தவங்க கூட உங்களது கனவு நினைவாகும் மாதம்னே சொல்லலாங்க. வாகனம் வாங்கும் யோகமே உங்களுக்கு இருக்குங்க. நவீன ரக மின்சாரம், மின்னணு சாதனங்கள் வாங்கும் வாய்ப்புமே உங்களுக்காக இருக்குது. மேலும் திருமண முயற்சி அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு எல்லாமே சாதகமான பலன்கள் கூடிய விரைவில் உங்களை வந்தடையுங்க. மேலும் பிள்ளைகள் வழியில் எப்படி நடக்கும், இந்த மாதம் எப்படி சிறந்து விளங்குமா இல்லை கவனமாக இருக்கணுமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக பிள்ளைகள் வழியில் உங்களுக்கு எல்லாமே சிறந்த மாதம்னே சொல்லலாங்க. ஏன்னா உங்களை பெருமைப்படுத்தக்கூடிய வகையில் அவங்களது ஒவ்வொரு செயலுமே இருக்குங்க. திருமண முயற்சிகள் அவங்களுக்கு எடுத்தீங்களா வச்சுக்கோங்களேன், இந்த காலகட்டத்தில் சாதகமாக முடியும். மேலும் மகளுக்கு நல்ல இடத்துல வரன் அமையுங்க. மாத பிற்பகுதியில் உறவினர்களால் உங்களது குடும்பத்தில் ஒரு சில பிரச்சனை ஏற்படக்கூடுங்கிறதுனால அவங்கக்கிட்ட எல்லாமே நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அவங்கக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க. அவங்க சண்டைக்கு வர மாதிரி பேசினா கூட நீங்கள் நிதானமாக பேசுங்க. குடும்ப விஷயத்தில் அடுத்தவங்களோட தலையீட்டை மட்டும் நீங்கள் அனுமதிக்கவே கூடாதுங்க. இது இந்த மாதம் மட்டும் இல்லைங்க, உங்களது நட்சத்திர பலன்படி பார்த்தா உங்களது குடும்ப விஷயத்தில் மற்றவங்களை கண்டிப்பாக உள்ளே நுழைக்கவே நுழைக்காதீங்க. அதன் மூலம் பல பிரச்சனைகள் தான் பெருசாகுமே ஒழிஞ்சு கண்டிப்பாக ஒரு முடிவுக்கு வரவே வராதுங்க. மேலும் வாகனத்தில் நீங்கள் செல்லும்போது சிறு விபத்துக்கள் ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் ரொம்பவும் கவனமாக செல்லணுங்க. ஏன்னா விபத்துக்களை தவிர்ப்பதற்காக தாங்க அப்படி சொல்லப்பட்டிருக்கு. ஏதாவது ஒரு இடத்துக்கு போகணுன்னா கூட கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி போகிறது உங்களுக்கு நல்லதுங்க. அவசர அவசரமாக கிளம்புனா ஆபத்தில் முடியும்னு சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த ஆபத்துக்கள் வந்துட்டு வண்டி வாகனத்தில் மட்டும் இல்லைங்க, நீங்கள் ஒரு வார்த்தையை பேசுகிறதுல கூட சற்று கவனமாக தான் இருக்கணும். இந்த மாதம் எல்லாமே உங்களுக்கு நல்லதாக தாங்க இருக்குது. ஆனால் உங்களுக்கு வாக்கில் சனி இருக்கிறதுனால நீங்கள் கண்டிப்பாக கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்கணுங்க அனைத்து காரியத்துலேயுமே.
வருமானம் நல்லா நடந்தாலுமே உங்களுக்கு வந்துட்டு வருமானம் அதிகமாக இருக்குன்னு சொல்லி அதிகமாக செலவு பண்ண முடியாதுங்க. அதுக்கேற்ற ஆடம்பர செலவு கண்டிப்பாக வந்துட்டு தாங்க இருக்கும். பொதுவாகவே இந்த மகர ராசிக்காரங்க வியூகங்கள் மூலம் வெற்றியை காணும் மந்தத்தின் ஆதிக்கம் கொண்டவங்க தாங்க மகர ராசிக்காரங்க. இவங்களுக்கு வந்துட்டு கிரகங்கள் எப்படி சஞ்சரிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தா அதன் மூலம் ஒரு சில பலன்கள் எல்லாமே உங்களை வந்தடையுங்க. அதன்படி பார்த்தா சூரியன் 6ஆம் இடத்துல இருக்கும்போது இரவு பகல் பாராமல் உழைத்தால் உங்களுக்கு பணவரவு அதிகமாக வருங்க. எதிர்கால நன்மைக்காக பொருளாதார சேமிப்பை உயர்த்த நீங்கள் இந்த காலகட்டங்களை பயன்படுத்தலாங்க. மேலும் தங்க நகை வாங்க நிறையவே உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆயுள் காப்பீட்டில் நீங்கள் முதலீடு செஞ்சால் நல்ல பலன்கள் உங்களை சேருங்க. சந்திரனின் கிரக மாற்றங்கள் உங்களது வியாபாரத்தில் பிற்பகுதியில் என்ன செய்யும்னு பார்த்தா மந்த நிலையை ஏற்படுத்துங்க. அதனால் முற்பகுதியில் வியாபாரம் நல்லா லாபகரமாக அமையுது இல்லையா, அந்த காலகட்டத்தை பயன்படுத்தி இருக்கிற ஸ்டாக் எல்லாம் எப்படி விற்கலாம் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஆஃபர்லாம் போட்டிங்களா கண்டிப்பாக நல்ல லாபம் உங்களால் பெற முடியுங்க. செவ்வாய் 4ஆம் இடத்துல இருக்கும்போது என்ன நடக்கும்னு பார்த்தா உங்களது தாய் வழி சொத்து கைக்கு வர்றது கொஞ்சம் தள்ளி போகுங்க. வர மாதிரி இருக்கும், ஆனால் வந்து சேராது, கொஞ்சம் தள்ளி போகும். முன்னாடியே நீங்கள் வாங்கி போட்ட இடத்த வேணால் விற்றீங்களா வச்சிங்களா வச்சுக்கோங்களேன், உங்கள் கடன் அடைக்கிறதுக்கு அது பெரிதும் ஒரு ஹெல்ப்பாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் புதன் 6ஆம் இடத்துல இருக்கும்போது என்ன நடக்குன்னு பார்த்தா அரசாங்க ஒப்பந்தங்கள் மூலமாக புதிய வேலை வாய்ப்புகள் எல்லாமே வரத்துக்கான ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குங்க. குரு 5ஆம் இடத்துல இருந்தால் என்ன நடக்கும்னு பார்த்தா அரசாங்க தேர்வில் வெற்றி பெற்று பதவியில் அமர்வதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு தாங்க. இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு இப்போ இது நாங்கள் சொன்னது எல்லாமே ஒரு வாய்ப்பு இப்படி இருக்குங்கிறது தாங்க. நீங்கள் உங்கள் முயற்சி எவ்வளோ கொடுக்குறீங்களோ அதுக்கேற்ற பலன் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்குங்க. அதன் பிறகு குரு 5ஆம் இடத்துல இருக்கும்போது தனியார் ஊழியர்கள் உழைப்பின் மூலம் வந்துட்டு கடினமாக உழைச்சிங்களா உங்களது முதலாளிக்கு எல்லாமே உங்களோட மகத்துவம் புரியுங்க. சுக்கிரன் 6ஆம் இடத்துல இருக்கும்போது கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே மிக சிறப்பான முன்னேற்றத்தை ஏற்படுத்த முடியுங்க. புதிய புதிய ஒப்பந்தங்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த சமயத்தில் கையெழுத்தாக வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் சனி 2வது இடத்துல இருக்கும்போது என்ன நடக்கும்னு பார்த்தா கட்டுமான தொழிலாளர்களாக இருந்தால் கொஞ்சம் சிரமத்தை எதிர்நோக்க வேண்டியதாக இருக்குங்க. ஏன்னா கொஞ்சம் வேலை கஷ்டமாக இருக்கும், அதனால தாங்க. அதன் பிறகு ராகு 3ஆம் இடத்துல வந்திருக்காரு. இவர் இங்கே வந்தாலே வந்துட்டு நரம்பு சம்மந்தப்பட்ட வியாதிகளை வந்துட்டு உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடும். அதனால் கொஞ்சம் நீங்கள் ஜாக்கிரதையாக தாங்க இருக்கணும். கேது 9ஆம் இடத்துல இருக்கும் பொழுது ஏற்றுமதி இறக்குமதி தொழில் மூலம் நல்ல லாபம் கிடைக்குங்க. பார்த்துக்கோங்க, இவ்வளோ வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும்தான் கொஞ்சம் கவனம் செலுத்தும் மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்கள் தாங்க வந்திருக்கு. நீங்கள் இதை எப்படி பயன்படுத்திக்கிறீங்க அப்படிங்கிறது உங்களோட சாதுர்த்தியங்க. நல்ல காலம் வந்துடுச்சின்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படின்னு இல்லை. நம்ம கடினமாக உழைச்சா நல்ல லாபம் பெற முடியுங்க.
நமக்கு நேரம் சரியில்லைன்னா எவ்வளோ தான் உழைச்சாலும் அந்த காசு நம்ம கையில் நிற்காது. அதனால தான் இவ்வளவு நல்ல கிரக அமைப்பு உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. இதை முறையாக பயன்படுத்தி கொண்டா வச்சுக்கோங்களேன், உங்களை அடிச்சுக்கவே ஆளே கிடையாதுங்க. மேலும் வந்துட்டு இந்த பதிவில் கூறிய கருத்துக்கள் எல்லாமே உங்களுக்கு மிகவும் பயனுள்ள கருத்தாக இருக்குங்க. நீங்கள் முருகன் வழிபாட்டை செஞ்சீங்களா உங்களது குடும்ப சூழ்நிலை மிகவும் அமோகமாக இருக்குங்க. அதன் பிறகு பைரவர் வழிபட்டு வந்தீங்களா உங்களது வேலையில் ஏற்படும் மந்த நிலை அனைத்துமே நீங்கள் பைரவர் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கொஞ்சம் அனைத்து காரியத்திலும் சற்று கவனமாக இருக்கணும்னு சொல்லியிருக்கோம். இவை எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக தாங்க அமைஞ்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.